Yazhpanam திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பு, கனடா பிராம்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த பராசக்தி ஜெயானந்தன் அவர்கள் 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் திருநெல்வேலியைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான பரமலிங்கம் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், கரம்பொன் கிழக்கு ஊர்காவற்துறையைச் சேர்ந்த கதிரித்தம்பி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஜெயானந்தன் அவர்களின் அன்பு மனைவியும், மிராளினி அவர்களின் அன்பு தாயாரும், பரஞ்சோதி ஜனந்தன் அவர்களின் அன்பு மாமியாரும், சிவாத்மிகா சிவனிஜா ஆகியோரின் அன்பு பேத்தியும், சுபத்ரா தேவி மகேந்திரன், புஷ்பராணி சதானந்த கதிர்காமநாதன், தயாநிதி ரண்ணஜோதிராஜா, தர்மாவதி மனோகரன் ஆகியோரது மூத்த சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.